ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் 38வது நாளுங்க. இது வந்துட்டு நம்மளுக்கிட்ட ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சுக்குட்டி கீரை செடி. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து மூணாவது அறுவடையும் நாலாவது அறுவடையும் இந்த மாதிரி வந்து கொம்போடு உடச்சி உடச்சி எடுத்துருவோம். என்ன ஆகும் அப்படின்னா கீழேருந்து நல்லா தழைஞ்சு வரும். இனி வெயில் காலத்துக்கு நிறைய கீரை சேர்த்திக்கோங்க, ஏன்னா அவ்வளோ நல்லது. ஸோ நமக்கு வந்து இந்த கீரை பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வாய் புண்ணு, குடல் புண்ணு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல கீரை இது. நம்ம வீட்டில் வளர்க்கும் போது பூச்சி தொந்தரவு வந்து ரொம்ப பூச்சி தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்ம அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா வேப்பெண்ணெய் கரைசல் அந்த மாதிரி நம்ம இயற்கையாக வரக்கூடிய பூச்சி விரட்டிகள் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து வளர்ப்போம். ஸோ யூஸ்வலாக மார்க்கெட்டில் வரது பார்த்துட்டிங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து இதை நம்பி தான் அவங்களோட தொழிலே வந்து விவசாயம் அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு வருமானம் வர வருமானத்தை வச்சு தான் அவங்க வந்து அவங்களுக்கான தேவைகளை வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதில் வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம பூச்சியை கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து அறுவடை பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு அவங்க கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுடைய வருமானம், அதாவது வாழ்வாதாரமே இதை நம்பி இருக்கிறனால கண்டிப்பாக பூச்சி மருந்து அப்படிங்கிறது வந்து அடிக்க தான் செய்வாங்க. இது வந்து நம்ம வீட்டில் நம்ம வந்து இயற்கையாக நம்ம வந்து வளர்த்தும் போது நம்ம என்ன இதில் வந்து மருந்து கொடுக்குறோம், இதில் வந்து என்ன மாதிரியான சிக்கல்கள் வருது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா அதோட பழம் நல்லா பழுத்த பழத்தை நம்மளே இப்படி எடுத்து நமக்கு போட்டோம் இல்லைங்களா. ஸோ அதுலேருந்து மறுபடியும் புது செடி வந்து உருவாகிரும். இதில் இப்போ பாருங்கள். ஸோ இது வந்து தெரியும் நமக்கு, நம்ம வளர்க்கும் போது இதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கும்போது இது வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இது அப்படியே நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்போ வந்து தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா நிறைய செடிகள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம விதை போட்டு வளர்கிறத விடவும் விதை போடாமல் நிறைய செடிகள் வந்து வளருது இல்லையா. ஸோ அது வந்துட்டு நமக்கு பூச்சி தொந்தரவு கம்மியாகவும் நல்லாவே இந்த ஈல்டு அப்படிங்கிறது கொடுக்கும். ஆனால் ஒரு தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான விதைகள் முதற்கொண்டு அவங்க வந்து காசு கொடுத்து தான் வாங்கி போடுவாங்க. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக போட்ட பணத்தை வெளியே எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து என்னென்ன மெஷர்ஸ் வந்து அவங்க எடுக்கணுமோ அதெல்லாமே எடுத்து தான் ஒரு பொருளை வந்து நமக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஸோ இந்த செடியில் இது ஸோ நமக்கு வந்துட்டு விதைகள்னு வந்து இதெல்லாம் போட்டதே கிடையாது, அதுவாக ஒவ்வொரு தொட்டியிலும் வந்து வளர்ந்துட்டுருக்கு இந்த பேக்கில். அதாவது நம்ம தோட்டத்தில் ஒரு செடி வந்துருச்சு அப்படின்னாலே போதும், ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிரும்.
இந்த பேக் பாருங்கள், வெறும் வந்து ஒரு 7 கிலோ பேக், ரொம்ப சின்ன பேகு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு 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 கை அளவுக்கு தான் வந்து இந்த பேக்கே இருக்கும். இதில் வந்துட்டு நான் ஏற்கனவே 2 வாடாமல்லி செடி வச்சுருக்கேன். இதுவும் வந்து பூக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதுக்கு இடையில இவன் வேற போய் நானும் வளருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செழிப்பாக எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே இல்லாமல் வளர்ந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தானாக விழுகிற செடிகளுக்கு வந்துட்டு நம்ம வந்து பாட் சைஸ் கரெக்டாக வைக்கணும், அது கரெக்டாக பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆனால் நம்ம தனியாக விதை போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறோம். தொட்டி வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் அது வளரும், இல்லைன்னா பாட்டிங் மிக்ஸில் இவ்வளோ உரம் வந்து நீங்கள் கலந்தால் தான் வளரும் அப்படின்லாம் சொல்கிறோம்ல. ஆனால் இந்த தானாக வளர்ந்த விதைகள் பாருங்கள், எந்த இடுக்கலனாலும் அது வளர்ந்து அதுக்கான தேவை என்ன, அதுக்கான கடமை என்ன அப்படிங்கிறது வந்து கரெக்டாக செஞ்சுட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த கீரைகளை பொறுத்தளவில் நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து இதை அறுவடை பண்ண முடியாது. ஒவ்வொரு தொட்டியாக தேடி தேடி எங்கே இருக்க, எந்த இடுக்கில் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுங்க. இதை ஹார்வெஸ்ட் பண்ணணுன்னா ரொம்ப கண்ணில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு தேடணும், அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி மணத்தக்காளியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயலட் கலர் பழம் வர்றது வந்து நம்ம மார்க்கெட்டில் நிறைய பார்த்துருப்போம். இதில் வந்து ரெட் கலர் பழம் வரதுமே இருக்குது. ஸோ அதோட விதைகள் பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக நம்ம ஒயலட் எப்படி இருக்குமோ அதே தான், ஆனால் பழம் மட்டும் ரெட் கலரில் இருக்கும். இலைகளில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அதோட வித்தியாசத்தை. இலைகள் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்டார் ஸ்டாராக வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் பட்டையான இலைகளாக இருக்கும். ஸோ இந்த இலைகள் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நீட்ட நீட்டமாக இருக்க மாதிரி இருக்கா, அது வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். அது விதைகள் இங்கே கோயம்புத்தூரில் அது ரொம்ப காமனாக கிடைக்கும். ஸோ அது வந்து அது எங்கேயாவது நான் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வீடியோ இலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு தொட்டியாக தேடி தேடி இலைகளை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சுங்க. இது கூட வந்து பாலக்கு வந்துட்டு நம்ம விதையை போட்டு வளர்த்தோம் இல்லையா, அது வந்து ஓரளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அந்த பக்கம் ஒரு தொட்டியில் ஓரளவுக்கு இலைகள் வந்து பெருசாக இருக்குது, அதையும் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பாலக் இதுவும் வந்து விதைகள் போட்டு வளர்த்தது தான். இது கொஞ்சம் பழுத்த இலையாயிடுச்சு, இது வேண்டாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இலைகளை வந்து பறிச்சுக்கலாம். ஸோ இந்த பாலக்கை பொறுத்தளவில் நம்ம வந்து இந்த மற்ற காய்கறிகள் வைப்போம்ல, அதே அளவுக்கு கேப் விட்டு வைக்கணும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா ஒரே பக்கத்து பக்கத்துலேயே ஒரு 3 செடி இருக்குது. அதனால் இலைகள் வந்து கொஞ்சம் அப்படியே சின்ன சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது. நல்லா கேப் விட்டு வச்சோம் அப்படிங்கும்போது இதுவுமே வந்து நல்ல ஈல்டு வந்து நமக்கு தருங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you. So இன்றைக்கான அறுவடை காமிக்கல இல்லை நான், பாருங்கள். இன்றைக்கான நஞ்சில்லா கீரை அறுவடைங்க. ஸோ ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு. வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி கிடச்சா கூட போதும் நமக்கு. இன்னும் 2-3 கீரைகள் சேர்த்து கிடைக்கிது அப்படின்னா நம்ம கலவைக்கீரை கூட பண்ணிக்கலாங்க. Thank you.